அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி வ அஹ்லி பைத்திஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நோன்பு ஒரு சம்பந்தமாக ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார்கள். ஒருவர் சஹருக்கு எழும்புகின்ற எண்ணத்தோடு தூங்கினார். ஆனால் அவரால் சஹருக்கு எழும்ப முடியவில்லை. இந்த வேளையில் அவர் பட்டினி நோன்பு தான் அவர் நோக்க வேண்டிய நிலை வருகிறது. இவ்வாறு பட்டினி நோன்பு நோற்கலாமா? சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹர் செய்வதை மார்க்கமாக்கினார்கள். அது ஓர் அல்லாஹ்வுடைய தூதரினால் வழிகாட்டப்பட்ட ஒரு விடயமாகும். அதனால் சஹர் செய்து நோன்பு நோற்பது என்பதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய விடயம். இவ்வாறான நிலையில் வேணுமென்று ஒருவர் சஹர் செய்யாமல் பட்டினி நோன்பு பிடிப்பதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்லாஹ் விரும்பாத ஒரு காரியம் அது. நபிகளாருடைய வழிகாட்டலுக்கு புறம்பான ஒரு காரியமாக அமையும். அதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். இதேவேளை கடமையான நோன்புக்காக வேண்டி ஒருவர் சஹர் செய்கின்ற எண்ணத்தில் தூங்கினார், ஆனால் அவரால் எழும்ப முடியவில்லை என்றாலும் அவர் அன்று நோன்பு நோற்க வேண்டிய கடமையில் இருக்கிறார் என்றால் அவருக்கு சஹர் செய்யா விட்டாலும் அந்த நோன்பை கட்டாயமாக அவர் கண்டினியூ பண்ணுவது கடமையாக இருப்பதால் அவர் அப்படியே நோன்பை தொடருவார். ஏனென்றால் அவர் நோன்புடைய நிலையில் அவர் அந்த நாளையில் அவர் உண்ணுவது, ஏனைய நோன்பை தடுக்க, நோன்பை பாழாக்கக்கூடிய காரியங்களை அவர் செய்ய முடியாது. அவர் மீது விதிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது. சஹர் என்பது அவருக்கு ரசூலுல்லாவினால் காட்டப்பட்ட ஒரு வழிமுறைதானே தவிர சஹர் செய்ய செய்யாத அந்த அவ்வாறான நிலையில் அவர் சஹர் செய்யாமலே அவர் கண்டினியூ பண்ண வேண்டிய கடமைக்குள்ளவராக இருக்கிறார். இதை ஒரு காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது ரமலானுடைய நோன்பிற்கு முந்தி ஆசுரா நோன்பு கடமையாக இருந்தது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் அன்று ஆசுரா தினமாக அவர்கள் அறிந்த போது கட்டளையிட்டார்கள், யாரெல்லாம் இன்று சாப்பிட்ட நிலையில் காலை பொழுது அடைந்தார்களோ அவர்கள் தொடர்ந்து நோன்பை கண்டினியூ பண்ணட்டும், எவர்கள் சாப்பிடாமலே அவர்கள் அதே மாதிரியாக காலை பொழுதை அடைந்தார்களோ அவர்களும் நோம்பாளியாக இருக்கட்டும் என்ற அந்த வழிகாட்டலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டியிருப்பதால் அது அந்த முறைதான் ஒரு கடமையான நோன்புக்கு உரிய முறையாகும். எனவே ஒருவர் என்ன செய்கின்றார், அவருக்கென்று நோன்பு என்று தெரியாது, காலையில் கண் விழிக்கிறார், எல்லோரும் ஊரிலே பிறை கண்டு நோன்பு பிடித்திருக்கிறார்கள். இவருக்கும் உள்ள கடமை என்ன? அவர் அதிகாலையில் எழும்பியவர் சாப்பிட்டும் விட்டார். அவருக்கு தெரியாது இன்று நோன்பு என்று, என்றாலும் சாப்பிட்டு விட்டு தான் வீட்டை விட்டு வெளியே வருகிறார். எல்லோரும் நோன்பு பிடித்திருக்கிறார்கள். இப்போதுள்ள அவருக்குரிய கடமை என்ன? தொடர்ந்து அவர் அன்றைய தினத்தை மிஞ்சியுள்ள அவ்வளவு நேரத்தை நோன்பாகவே அவர் கழித்துக் கொள்வார். அது எப்படி ஒருவர் நோன்பாக இருக்கிறார், மறந்து போய் சாப்பிட்டு விட்டால் அவருடைய நோன்பு முறியாதோ? அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? அல்லாஹ் அவருக்கு வழங்கிய உணவு என்று அவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால் நோன்பு முறியாது என்கிற விடயத்தை சுட்டிக்காட்டிய மாதிரி இதுவும் அது மாதிரியான ஒரு விடயமாகவே கொள்ளப்படும். அல்லாஹு தஆலா நமக்கு இந்த விடயங்களை தெளிவை தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.